வணக்கம், welcome to Grace multi videos. நாம் இந்த வீடியோவில் நான்காம் வகுப்பு தமிழ் அலகு ரெண்டு யூனிட் ரெண்டு பனைமரச் சிறப்புக்கான ஆன்சர்ஸ் பார்க்க போகிறோம். பொருளை பெயரோடு இணைப்பேன் எழுதுவேன். இங்கே பனை மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய பொருட்களும் பெயர்களும் இருக்குது. சரியாக நம்ம இணைச்சி பெயர் எழுதணும். முதல்ல இருக்கிறது வந்து பனை விசிறி, அடுத்து நுங்கு, கருப்பட்டி, நுங்கு வண்டி, ஓலைச்சுவடி, பனங்கிழங்கு. அடுத்து பாருங்கள், குறிப்புகளுக்கேற்ற விடையை பொருத்துவேன். இங்கே காய்த்து பழுத்திடுவேன், பிரித்து பார்த்தால் மஞ்சள் நிறமாக இருப்பேன். இதற்கான விடை வந்து என்னது? பனம்பழம். கூடைகளாய் மாறுவேன், கூரை வேய பயன்படுவேன். நான் யார்? பனை ஓலை. மண்ணில் ஊன்றி நிற்பேன், நீரை தக்க வைப்பேன், பனை வேர். பணம் பானையில் ஊறிடுவேன், இனிப்பாய் இருந்திடுவேன், பதநீர். அடுத்து தென்னை மரம், பனை மரம், இதிலிருந்து கிடைக்கிற உணவுப் பொருட்களும் கிடைக்கக்கூடிய கைவினைப் பொருட்களும் கேட்டிருக்காங்க. தென்னை மரம் இளநீர், தேங்காய், கூரை துடைப்பம், கூரை வேய பயன்படும் இல்லையா தென்னை மரம். அதே மாதிரி பனை மரம் வந்து கருப்பட்டி, பதநீர், நுங்கு, பனம்பழம், பனங்கிழங்கு, பனங்கற்கண்டு. என்னென்ன பொருட்கள்லாம் செய்வாங்கன்னா பனை விசிறி, கூடைகள், பாய், ஓலைச்சுவடி இதெல்லாம் செய்ய முடியும். அடுத்து பனை மரத்துக்கு அந்த பாடத்து சம்மந்தமாக ஒரு கதை. அந்த கதையிலேருந்து கேள்வி. அழகனும் வண்ணமயிலும் எங்கிருந்து எங்கே சென்றனர்? பள்ளியிலிருந்து வீட்டுக்கு போகிறாங்க. சாலையோரத்தில் விழுந்து கிடந்த பொருள் என்ன பொருள் இருக்குது? பனம்பழம் இருக்குது. அதே மாதிரி பனை மரத்தின் எந்த பகுதி நிலத்தடி நீரை தக்க வைக்கும்னா வேர். கதைப்பகுதிக்கு ஏற்ற படம். அதாவது ரெண்டு பேரும் ஸ்கூல் முடிஞ்சு வீட்டுக்கு போகும்போது அவங்க தாத்தா வீட்டு முன்னாடி இருக்கிற சேரில் உட்காந்துருந்தார். அப்போ அதுக்கு சரியான படம் வந்து ஈ தான். சரியா? அவர்கிட்ட போய் உட்கார்ந்திருந்த நாற்காலியில் அமர்ந்திருந்தவர்கிட்ட தான் போய் அவங்க பனம்பழம் கொடுக்குறாங்க. அதனால் இது என்னன்னு கேட்குறாங்க. அதனால் படம் ஈ என்பது சரியான விடை. அடுத்து புத்தகத்தில் தேடி எழுதுவோம். பனை மரத்தின் உறுப்புகளுள் பா வரிசையில் தொடங்கும். உறுப்புகளில் பாலை பீலி. அதிகமான காற்புள்ளி வரும் தொடர் எதெல்லாம்னா வேர், தூர்ப்பகுதி, நடுமரம், பத்தைமட்டை, உச்சிப்பகுதி, ஓலை, சில்லாட்டை, பனங்காய். உனக்கு தெரிந்த பனை பொருட்களின் பெயர்கள் என்னதில்? கருப்பட்டி, பனம்பழம், பதநீர், நுங்கு, ஓலை, பனங்கிழங்கு எல்லாம். அடுத்து பனை ஓலையின் பயன்கள். கூரை வேய பயன்படும், கூடை முடைய பயன்படும், பனை விசிறி செய்ய பயன்படும், பாய் செய்ய பயன்படும், பொம்மைகள் செய்ய பயன்படும். இதெல்லாம் எழுதிக்கிடலாம். அடுத்ததாக சொற்களஞ்சியத்தை பெருக்கிற அளவில் சொற்களஞ்சிய வெக்காபுலரிக்கான எக்ஸசைஸ். எந்த இடத்துல முடியுதோ அந்த இடத்துல நம்ம வந்து தொடங்கணும். காசு, சுனிதா, தாத்தா, தா, தாகம். விறகு, குழவி, விதை, தை, தையல். அருவி, விருந்து, துருவி, விரும்பு, புல். சங்கு, குதி, திருச்சி, சிவப்பு, புதிர். கரும்பு, புழுதி, திருக்கு, குப்பி, பிசின். முடியும் சொல்லை முதலாக கொண்டு தொடர் எழுதுவேன். முதல்ல வயல்னு முடிஞ்சிருக்கு, அதனால் வயல்வெளியில் நாற்று நட்டனர். ரெண்டாவது மணல் வீடுன்னு முடிஞ்சிருக்கு, மணல் வீடு அலை வந்தால் கரைந்துவிடும். அடுத்து புள்ளிமான், புள்ளிமான் வேகமாக ஓடும்.
இங்கே விடைகள் கொடுத்துருக்காங்க. முடியும் சொல்லை முதலாக கொண்டு நிரப்பணும். சண்டையிட்டது. சண்டையிட்ட குருவி குஞ்சு கூட்டை விட்டு பறந்தது. பறந்து வந்த குருவி குஞ்சுக்கு பசி எடுத்தது. பசி எடுத்த குருவி குஞ்சு சத்தமிட்டது. சத்தம் வந்த திசையை நோக்கி பாம்பு வந்தது. வந்த பாம்பை அம்மா குருவி விரட்டி விட்டது. விரட்டியதால் குருவி குஞ்சு உயிர் தப்பியது. தப்பிய குருவி குஞ்சு அம்மாவிற்கு நன்றி சொல்லியது. நன்றி சொல்லிய குருவி குஞ்சை அம்மா அணைத்து கொண்டது. கடைசியாக அணைப்பில் இருந்த குருவி குஞ்சு மகிழ்ச்சி அடைந்தது. இங்கே மாணவர்களுடைய விரைவாக படிப்பேன் படித்தேன் யார் வந்து எந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து வாசிப்பு திறன் இருக்குதுங்கிறத செக் பண்ணுறதுக்கான பகுதி. படித்து அந்த நேரங்களை குறித்து கொள்ள வேண்டும். இது மின்னுவேன் படிப்பேன் மின்னும் வைரங்களுக்கான அரும்புநிலை மாணவர்களுக்கானது. இதை அவங்கள வந்து எளிமையாக படிக்க சொல்லிடலாம். அதுபோல் இங்கே கேட்கப்பட்ட கேள்வி, உனக்கு பிடித்த சொற்கள், உன் நண்பர்களுக்கு பிடித்த சொற்கள்னு இதை வந்து எழுதிடணும். அடுத்ததாக குறில் நெடில் வேறுபாடு போட்டிருக்காங்க. அந்த போ போ நொச்சி இலையில் ஆவி பிடித்தால் நோய் பிடித்து நோய் தீர்த்தான், பொங்கலுக்கு முன் போகி. இப்போ படிப்பேன் வேறுபாடு அறிவேன் குறில் நெடில் இந்த வார்த்தைகளை மாணவர்களை சத்தம் போட்டு வாசிக்க சொல்லலாம். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.